விதியை மதியால் வெல்லலாம். வணக்கம் மக்களே. விதி வலியது, அந்த விதியையும் மதியால் வெல்லலாம் என்கிறார்கள். இன்னொரு சாரார் அந்த மதியை அழைத்துச் செல்வதும் விதியே என்கிறார்கள். அன்று எழுதியவன் எழுத்தை அழித்தா எழுத முடியும் என்றும் சொல்கிறார்கள். அப்படியானால் இறைவனை விட விதி வலிமையானது எனில் இறை நம்பிக்கை கொள்வதால் நமக்கு எங்கனம் நன்மை நடக்கும் என்கிற கேள்வி எழுகிறது அல்லவா? விதி வலிமை படைத்ததுதான். அந்த விதி பயனுக்கு அஞ்ச வேண்டியதில்லை என்பதற்காகத்தான் அந்த விதியையும் மதியால் வெல்லலாம் என்று நமது பெரியோர்கள் கூறுகின்றனர். அதாவது ஆண்டவன் அளித்திருக்கும் புத்தியை நல்ல நடத்தையுடன் நல்ல வழியில் செலுத்துவதன் மூலம் இனி வரும் கேடுகளை தவிர்த்து கொள்ளலாம் என்கிற நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தின் உதவியால் நம் விதியின் வலிமையை ஓரளவு யூகித்து அறிய முடியும். ஆனால் இறைவனின் அருளால் அந்த விதியின் வலிமையை குறைத்துவிட முடியும் அல்லது இல்லாமலே செய்துவிட முடியும். இதைத்தான் திருஞான சம்பந்தர் கோளறு பதிகம் மூலம் பாடுகிறார். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா என்கிறார் சம்பந்தர். எனவே விதியின் வலிமையை குறைப்பதற்கு தெய்வத்தை போற்றி பாடியவர்களின் மந்திர பாடல்களை பாடி வினைகளை நீக்கி நன்மைகளை நாம் பெற முடியும் என்பது உறுதி. மேலும் எல்லாம் முன்வினைப்படிதான் நடக்கும் என்கிற மூடத்தனத்தை நம் மனதிலிருந்து நீக்கிவிட்டு திடமான நம்பிக்கையுடன் நமது முன்னோர் மாணிக்கவாசகர் போன்றும் அப்பர் அடிகள் போன்றும் நம்பிக்கையுடன் நாமும் பிரார்த்தனை செய்தால் முன்வினை பயன்கள் தீரும், சோதனைகள் மறையும். கற்றுணை பூட்டி கடலிலுள் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே என்று திருமுறைகளை ஓதி பாருங்கள். நம் மனதில் நம்பிக்கை ஊற்றெடுப்பது நிச்சயம். அதனைத்தான் நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு என்று பாடியுள்ளார் நமது பாரதியார். ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.